தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் ஒன்று நாளாகமத்தின் புஸ்தகம் அதிகாரம் பதினாறு வசனம் முப்பத்தி நான்கு. கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆமாண்டவரே, கர்த்தரை நாங்கள் துதிக்கத்தக்கதாய் ஆண்டவரே, கர்த்தரை எப்பொழுதும் நாங்கள் துதிக்கத்தக்கதான கிருபையை கர்த்தர் எங்களுடைய வாயிலையும் எங்களுடைய இருதயத்திலும் நீர் வைத்தருளும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, கர்த்தரை துதிப்பது ஆண்டவரே நல்லது ஆண்டவரே, உம்மை கீர்த்தனம் பண்ணுது நல்லது ஆண்டவரே. கர்த்தரை நாங்கள் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிக்கிற கிருபையை கர்த்தர் அருளி செய்யுங்க ஆண்டவரே. உம்முடைய கிருபை என்றும் உள்ளதா இருக்கிறது ஆண்டவரே. நாங்கள் துதிக்கும் பொழுது ஆண்டவரே எங்கள் மேல உம்முடைய கிருபை பெருகுகிறதா இருக்கிறது சுவாமி. நாங்கள் துதிக்கும் பொழுது ஆண்டவரே சத்துரு வெட்கப்பட்டு போகிறான் ஆண்டவரே. ஆமா ஆண்டவரே, நாங்கள் உங்களை உயர்த்தி துதிக்கத்தக்கதான கிருபையை தாங்க. உம்முடைய நாமத்தை சொல்லி துதிக்கத்தக்கதான கிருபை எங்களுக்கு தாங்க ஆண்டவரே. உம்முடைய பிரஸ்தாபத்தை சொல்லி நாங்கள் துதிக்கத்தக்கதான கிருபையை தாங்க. ஆமா ஆண்டவரே, இந்த நாள் என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தேவனை துதிக்கட்டும் சுவாமி. மனதார தேவனை வாயை திறந்து துதிக்கும் பொழுது ஆண்டவரே எல்லா கட்டுகளும் உடைக்கப்படும் சுவாமி. கர்த்தரை உயர்த்தும் பொழுது ஆண்டவரே அந்த இடத்துல நீங்க வந்து ஆசீர்வதிப்பீங்க சுவாமி. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். பாடுகள் மத்தினாலும் வியாதியின் சூழ்நிலையா இருந்தாலும் ஆண்டவரே, பிரச்சனைகள் போராட்டங்கள் நிறைந்த வாழ்க்கையா இருந்தாலும் ஆண்டவரே, இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளுக்குள்ளே ஒரு துதியின் அபிஷேகம் இறங்கி வரட்டும். கர்த்தரை உயர்த்துகிற கிருபை வரட்டும். அப்பொழுது உம்முடைய பிள்ளைகளுக்குள்ளே ஆண்டவரே ஒரு புதிய கிருபையை அனுப்பி புதிய ஆசீர்வாதத்தை அனுப்பி உம்முடைய பிள்ளைகள் கேட்கும் நன்மைகளை நீங்க அருளி செய்யறதுக்கு நீங்க போதுமான தேவனாய் இருக்கிறீங்க. உமக்கு ஸ்தோத்திரம். அந்த நல்ல கிருபை இன்றைக்கு துதியின் மூலமாய் பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.